வந்தவாசி ஏடிஎம்மில் நூதன முறையில் திருட்டு வாலிபரை கைது. வந்தவாசி ஏடிஎம்மில் நூதன முறையில் திருட்டில் ஈடுபட்ட வாலிபர் கைது செய்தனர் காவல்துறையினர். திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளாறு பகுதியை சேர்ந்தவர் ஏழுமலை, வயது 62. சென்னை மாநகராட்சியில் ஓட்டுநராக இருந்து ஓய்வு பெற்றவர். குடும்ப செலவுக்காக வந்தவாசிக்கு வந்த அவர் சன்னதி தெருவில் இருந்த SBI வங்கியில் அருகே உள்ள ஏடிஎம்க்கு பணம் எடுக்கச் சென்றார். அப்பொழுது அங்கு வந்த வாலிபர் ஒருவர் பணம் எடுத்து தருவதாக கூறி நடித்து வேறு ஏடிஎம் கார்டை கொடுத்துவிட்டு கார்டை அபகரித்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பணம் எடுக்கப்பட்டதாக அவரது கைபேசிக்கு தகவல் வந்த கண்டு அதிர்ச்சி அடைந்தார். தனது வங்கி கணக்கை சரிபார்த்தபோது 16,500 திருடு போனதை அறிந்து வந்தவாசி தெற்கு போலீசில் புகார் செய்தார். இதைத் தொடர்ந்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் வந்தவாசி பழைய பேருந்து நிலையம் அருகில் சந்தேகத்திற்கிடமாக சுற்றித்திரிந்த வாலிபரை மடக்கிப் பிடித்து விசாரணை செய்ததில் அவர் அரியலூரைச் சேர்ந்த சிவானந்தம், வயது 24 என்பதும் அவர் ஏடிஎம்மில் அவர் ஏழுமலை கார்டில் பணம் எடுத்ததை ஒப்புக்கொண்டார். இதையடுத்து சிவானந்தத்தை போலீசார் கைது செய்து மேலும் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.